ராமநாதபுரம் அருகே வழுதூர் கிராமத்தில் ஸ்ரீ மாரியம்மன் கோவில் முளைக்கொட்டும் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ராமநாதபுரம் அடுத்துள்ள வழுதூர் கிராமத்தில் ஸ்ரீ மாரியம்மன் கோவில் முளைக்கொட்டும் திருவிழா கடந்த இருபத்தி ஏழாம் தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. நாள்தோறும் இளைஞர்கள் மற்றும் பெண்கள் ஒயிலாட்டம் ஆடி அம்மனுக்கு வாசனை திரவியங்கள் மூலம் அபிஷேகம் மற்றும் அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக முளைக்கொட்டும் திருவிழா நடைபெற்றது. ஸ்ரீ மாரியம்மனுக்கு பால், பழம், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட பதினாறு வகையான வாசனை திரவியங்கள் மூலம் அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஆண்கள், பெண்கள் என அனைவரும் முளைப்பாரி தலையில் சுமந்தபடி சென்று பெரிய ஊராணியில் கரைத்தனர். நல்ல மழை பெய்து விவசாயம் செழித்திடவும், நோய் தொற்றுகளிலிருந்து மக்களை பாதுகாத்திடவும், உலக நன்மை வேண்டியும் சிறப்பு அபிஷேகம் செய்து பிரார்த்தனை செய்தனர்.